அன்புடையீர் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கங்கள். கோயின்யோ குடும்பத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று உங்கள் முன்னிலையில் அறிமுகப்படுத்தப் போவது CoinIOC Financing LLC UAE Dubai என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை பற்றியதாகும். சுமார் 10 நிமிடங்கள் நீளமான இந்த நிகழ்ச்சிக்காக மீண்டும் ஒருமுறை உங்கள் அன்பான கவனத்தை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வரவேற்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அறிமுகமாக கூற வேண்டுமெனில், பல்வேறு நாணயங்களையும் கரன்சிகளையும் மற்றும் ஃபாரெக்ஸ் வர்த்தகத்தையும் ஆதரிக்கும் முழுமையாக தானியங்கி முறையில் செயல்படும் ஒரு முன்னேற்றமான ட்ரேடிங் தளமாகும் காயினியாக். முழுமையான மற்றும் விரிவான சேவைகளை வழங்குவதன் மூலம் நாங்கள் நிதி புதுமை துறையில் முன்னணியில் செயல்பட்டு வருகிறோம். எங்கள் பல்துறை திறனும் நிபுணத்துவமும் காரணமாக டிஜிட்டல் சொத்துக்களின் இயக்கமிக்க உலகில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் மற்றும் எளிதாக முன்னேறுவதற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் நிறுவனத்திற்கு UAE துபாயின் ஃபினான்சிங் LLC licence கிடைத்திருப்பது மிகுந்த பெருமைக்குரிய சாதனையாகும். இந்த உரிமம் அந்த பகுதியில் நிதித்துறையில் சட்டப்பூர்வமாக செயல்பட எங்களுக்கு அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்குகிறது. மேலும் இது சட்டப்பூர்வ இணக்கத்தன்மை மற்றும் விதிமுறைகளை கடைபிடிக்கும் எங்கள் உறுதிப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. இதன் மூலம் தொழில்துறையில் உயர்ந்த தரநிலைகளை நாம் பின்பற்றி வருகிறோம் என்பதும் உறுதியாகிறது. இந்த உரிமத்தின் ஆதரவுடன் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் நிதி பரிவர்த்தனைகளுக்காக பாதுகாப்பான மற்றும் நம்பகமான ஒரு தளத்தை வழங்க முடிகிறது. இந்த முக்கியமான சாதனையை எட்டியதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். துபாயிலும் அதற்கு வெளியேயும் உள்ள எங்கள் மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறோம். எங்களின் முக்கிய திட்டங்கள். இப்போது எங்களின் முக்கியமான திட்டங்களை உங்கள் முன் பெருமையுடன் அறிமுகப்படுத்துகிறோம். 1. Meta Park, Metaverse Tourism. Metaverse தொழில்நுட்பத்தின் மூலம் மெய்நிகர் சுற்றுலா அனுபவத்தை வழங்கும் புதுமையான திட்டம். 2. Kids Gold and Diamond. குழந்தைகளுக்கான தங்கம் மற்றும் வைரம் தொடர்பான சேமிப்பு மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கும் தனித்துவமான முயற்சி. 3. Quick off மொபைல் ஆப். ஒரே செயலியில் பல்வேறு சேவைகளை ஒருங்கிணைத்து மக்களுக்கு எளிதான மற்றும் விரைவான தீர்வுகளை வழங்கும் டிஜிட்டல் தளம்.
4. பிளாக்செயின் தொழில்நுட்பம். பாதுகாப்பான, வெளிப்படையான மற்றும் நம்பகமான பரிவர்த்தனைகளை உறுதி செய்யும் முன்னேற்றமான தொழில்நுட்ப அடித்தளம்.
Quick OFF, ஒரே கிளிக்கில் உலகமே உங்கள் கையில். இங்கு ஒரே ஒரு கிளிக் செய்தால் முழு உலகமும் உங்கள் முன் திறந்து நிற்கும். மருத்துவ சேவைகள், கல்வி வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், ஹோட்டல்கள் மற்றும் ரிசார்ட்கள், இ-காமர்ஸ் சேவைகள் இவை அனைத்தும் ஒரே செயலியில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. உங்கள் தேவைகள் அனைத்துக்கும் ஒரு எளிய, விரைவான மற்றும் நம்பகமான தீர்வாக Quick OFF செயல்படுகிறது.
ட்ரேடிங்கில் AI பாட்கள். ட்ரேடிங்கில் பயன்படுத்தப்படும் AI பாட்கள் தானியக்கமாக செயல்படும் முன்னேற்றமான தீர்வுகளை வழங்குகின்றன. இவை செயற்கை நுண்ணறிவு அல்காரிதங்களை பயன்படுத்தி சந்தை தரவுகளை ஆய்வு செய்து, வர்த்தகங்களை நிறைவேற்றி, முதலீட்டு போர்ட்ஃபோலியோக்களை திறம்பட நிர்வகிக்கின்றன. AI trading என்றால் என்ன? AI trading என்பது பயனாளரின் சார்பில் கிரிப்டோ கரன்சிகளை வாங்கவும் விற்கவும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி தானாக இயங்கும் ஒரு சிக்கலான மென்பொருள் அமைப்பாகும். இந்த AI பாட்கள் சந்தை தரவுகளை பகுப்பாய்வு செய்து, வர்த்தக சிக்னல்களை விளக்கி, சந்தை விலை மாற்றங்களில் இருந்து அதிகபட்ச லாபம் பெற ஏற்ற நேரங்களில் துல்லியமாக வர்த்தகங்களை மேற்கொள்கின்றன. அல்காரிதங்கள் மற்றும் AI trading பாட்கள். அல்காரிதங்கள் மற்றும் AI trading பாட்கள் ஒரே நேரத்தில் பல்வேறு சந்தை வரைபடங்களை ஆய்வு செய்து சாதகமான சூழ்நிலைகளை கண்டறியும் திறன் கொண்டவை. சந்தையில் சாதகமான வாய்ப்பு கண்டறியப்பட்டவுடன் இவை மிகப்பெரிய அளவிலான வர்த்தக ஆணைகளை சில வினாடிகளுக்குள் நிறைவேற்றுகின்றன. இந்த வகையான வர்த்தகம் ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரேடிங் என அழைக்கப்படுகிறது. இது பொதுவாக HFT என்ற சுருக்க பெயரில் அறியப்படுகிறது.
பிளாக்செயின் தொழில்நுட்பம் பாதுகாப்பானது, விரிவுபடுத்தக்கூடியது, மையமற்ற அமைப்பை கொண்டது. இதுவே எங்கள் பிளாக்செயின் தொழில்நுட்பத்தின் வலிமை. பாதுகாப்பும் வெளிப்படைத்தன்மையும் கொண்ட இந்த முன்னேற்றமான அடித்தளத்தின் மூலம் வேகமான மற்றும் நம்பகமான பரிவர்த்தனைகளை நாம் உறுதி செய்கிறோம். மேலும் இந்த தொழில்நுட்பத்தை அடிப்படையாகக் கொண்டு எங்களுக்கென தனித்துவமான காயினாக் நாணயமும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. எதிர்கால டிஜிட்டல் பொருளாதாரத்தில் புதிய மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு சக்தியாக காயினாக் உருவெடுக்கிறது. நன்றி.
மெட்டாவர்ஸ் சுற்றுலா. மெய்நிகர் உணர்வு தொழில்நுட்பம் மற்றும் பிற முழுமையான அனுபவத்தை வழங்கும் இம்மர்சிவ் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மெட்டாவர்ஸ் எனப்படும் மெய்நிகர் உலகில் சுற்றுலா பயணிகளுக்கு நேரடியாக அனுபவிக்கக்கூடிய தொடர்பாடல் வசதி கொண்ட மெய்நிகர் பயண அனுபவத்தை வழங்குவதையே மெட்டாவர்ஸ் சுற்றுலா என்று அழைக்கப்படுகிறது.
முக்கிய அம்சங்கள்: 1. மெய்நிகர் பயண அனுபவங்கள். 2. முழுமையாக மூழ்கடிக்கும் அனுபவ சூழல்கள். 3. பிற பயனருடன் தொடர்பு கொள்ளும் வசதி. 4. தனிப்பட்ட விருப்பத்திற்கேற்ப அமைப்புகள் மற்றும் தனிப்பயனாக்கம். 5. மார்க்கெட் பிளேஸ் மற்றும் இ-காமர்ஸ் வசதிகள். 6. கல்வி மற்றும் பண்பாட்டு அனுபவங்கள். 7. இயற்கை சூழல் நிலைத்த தன்மை. இது சுற்றுலாத்துறையில் ஒரு புதிய புரட்சியை உருவாக்கும் முன்னேற்றமான முயற்சியாகும்.
என் பயணத்தின் தொடக்கத்திலிருந்தே என் இலக்கு தனிப்பட்ட வெற்றியிலேயே முடங்கியதல்ல. அர்த்தமுள்ள ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமே எனக்கு இருந்தது. வாய்ப்புகளை உருவாக்கும், குடும்பங்களை வலுப்படுத்தும் மற்றும் நேர்மையும் மதிப்புகளையும் உறுதியாக நிலைநிறுத்தும் ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதே என் நோக்கம். CoinIOC Financing LLC என்பது பல ஆண்டுகளாக சேர்த்து கொண்ட கல்வி, அனுபவம் மற்றும் உறுதியின் பிரதிபலிப்பாகும். பொறுப்பு உணர்வு, தெளிவான நோக்கு மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட தளமாக இது திகழ்கிறது. தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மனிதர்கள் தொழில்நுட்பத்திற்காக அல்ல. இதுவே எங்கள் பணி. ஷபாப் அன்னிக்கரா, நிறுவனர். மலபார் பகுதியில் பிறந்த ஷபாப் கன்னிக்கரா நிலையான வாழ்வாதாரங்களை உருவாக்க வேண்டும் என்ற கனவுடன் தனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கினார். பின்னர் கேரளாவின் முதல் ஆன்லைன் கல்வி முயற்சிகளில் பங்கேற்று கணக்கியல் மற்றும் பொருட்கள் மற்றும் மசாலா ஏற்றுமதி துறைகளில் நேரடி அனுபவத்தை பெற்றார். இந்த பல்துறை தொழில்முறை அனுபவங்களே அவரின் தொழில்முனைவு சிந்தனையை வடிவமைத்து CoinIOC Financing LLC உருவாக்கத்திற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்தன. புதுமை என்பது நம்மால் வசதியை விட தைரியத்தை தேர்வு செய்யும் தருணத்தில் தொடங்குகிறது. பாதுகாப்பான ஒரு தொழில் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவது எளிதல்ல. ஆனால் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்களை நிறைவேற்ற அது அவசியமாக இருந்தது. CoinIOC Financing LLCயில் நாங்கள் புத்திசாலித்தனமான, விரிவுபடுத்தக்கூடிய மற்றும் எதிர்காலத்திற்காக வடிவமைக்கப்பட்ட தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகிறோம். பயனாளர்களுக்கு உண்மையான மதிப்பை வழங்கும் புதுமையே எங்கள் முக்கிய குறிக்கோள். அனஸ், இணை நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப தலைவர். வயநாடு சுதேசியான அனஸ் தனது தொழில் வாழ்க்கையை ஆரக்கிள் நிறுவனத்தில் ஐடி திட்ட மேம்பாட்டாளராக தொடங்கினார். பின்னர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஐடி டெவலப்பர் நிபுணராக பணியாற்றினார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் உருவெடுத்து வரும் தொழில்நுட்பங்கள் மீது கொண்ட ஆழ்ந்த ஆர்வம் காரணமாக 2017ஆம் ஆண்டு தனது கார்ப்பரேட் வாழ்க்கையை விட்டு தொழில்முனைவு துறையில் அடியெடுத்து வைத்தார். இதன் விளைவாக CoinIOC நிறுவனம் உருவானது.
CoinIOC Financing LLC நிதி புதுமையின் முன்னணியில் திகழும் நிறுவனமாக CoinIOC திகழ்கிறது. பாரம்பரிய ஃபாரெக்ஸ் சந்தைகளுக்கும் வேகமாக வளர்ந்து வரும் கிரிப்டோ கரன்சி உலகிற்கும் இடையிலான இடைவெளியை நீக்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட அடுத்த தலைமுறை ட்ரேடிங் சூழலமைப்பாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய நிதித்திறமையின் மையமாக விளங்கும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தலைமையகத்தை கொண்ட எங்கள் தளம் நிறுவனத்தரமான பாதுகாப்பு, மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு மற்றும் உயர் அதிர்வெண் தானியக்க முறைகள் ஆகியவற்றின் வலுவான அடித்தளத்தின் மீது கட்டப்பட்டுள்ளது. புதிய முதலீட்டாளர்களுக்கும் அனுபவமிக்க நிபுணர்களுக்கும் உலகளாவிய டிஜிட்டல் சந்தைகளின் சிக்கல்களை முழு நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள உதவும் வகையில் தடைகளை நீக்கும் தொழில்நுட்ப ஆதாரமுள்ள எளிமையான சூழலை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். நேரடி தரவு பகுப்பாய்வு மற்றும் குறைந்த தாமதத்துடன் செயல்படும் வலுவான கட்டமைப்பை ஒருங்கிணைப்பதன் மூலம் தீர்மானங்களை எளிமைப்படுத்தி சந்தை வாய்ப்புகளை துல்லியத்துடனும் வேகத்துடனும் பயன்படுத்த எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு உதவுகிறோம். CoinIOC Financing LLCயில் நாங்கள் ஒரு ட்ரேடிங் தளம் மட்டுமல்ல, நீண்டகால மதிப்பு உருவாக்கத்திற்கான உங்கள் நம்பகமான கூட்டாளி. வெளிப்படைத்தன்மை, ஒழுக்கமான வளர்ச்சி மற்றும் நவீன டிஜிட்டல் காலத்திற்கான நிதி வலுவூட்டலுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நிறுவனம்.
முக்கிய பலங்கள்: முழுமையாக தானியக்கப்பட்டப்பட்ட தளங்கள், துபாயில் உரிமம் பெற்ற மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்க செயல்படும் நடவடிக்கைகள், கிரிப்டோ கரன்சி, ஃபாரெக்ஸ் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பல்வேறு சொத்து வகைகளில் கவனம், செயற்கை நுண்ணறிவு AI மற்றும் மெட்டாவர்ஸ் அடிப்படையிலான டிஜிட்டல் தீர்வுகள் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களின் ஒருங்கிணைப்பு, பல்துறை அனுபவம் கொண்ட வலுவான தலைமையியல், உலகளாவிய சந்தை விரிவாக்கத்திற்கான திறன். வளர்ச்சி நோக்கு: மேம்பட்ட தானியக்கத்தின் மூலம் தள மேம்பாடு, தங்கம் சார்ந்த மற்றும் பொருள் கமாடிட்டி அடிப்படையிலான நிதி தீர்வுகளுக்கு விரிவாக்கம், மெட்டாவர்ஸ் சார்ந்த நிதி மற்றும் அனுபவ தொழில்நுட்ப பயன்பாடுகளின் மேம்பாடு, மூலோபாய கூட்டாண்மைகள், ட்ரேடிங் நுண்ணறிவில் தொடர்ச்சியான புதுமை.
எங்கள் நிறுவனத்திற்கு பிசினஸ் எக்ஸலன்ஸ் அவார்ட் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் திரு அனஸ் அவர்கள் 2023ஆம் ஆண்டு பெஸ்ட் AI பாட் அவார்ட் சாதனையை பெற்றுள்ளார். இந்த விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள் எங்கள் நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் வெளிப்படுத்துகின்றன. மேலும் இவை எங்கள் வணிக வளர்ச்சிக்கு மிகுந்த ஊக்கத்தையும் வலிமையையும் அளித்துள்ளன.
CoinIOC Gold booking system என்றால் என்ன? இப்போது CoinIOC Gold booking system என்பது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். அன்புடையீர் நண்பர்களே, நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக தங்க நகை கடைகளில் நாம் தவணையாக பணம் செலுத்தி தங்கம் வாங்கும்போது நாம் செலுத்திய தொகைக்கு சமமான தங்கமே கிடைக்கும். உதாரணமாக, 10,000 ரூபாய் தொகையை 24 மாதங்கள் தவணையாக செலுத்தி 25வது மாதத்தில் தங்கம் வாங்கினால் நாம் செலுத்திய மொத்த தொகைக்கே தங்கம் வழங்கப்படும். அந்த காலப்பகுதியில் நமது பணம் அவர்களின் நிதியில் பயன்படுத்தப்படும். சில நேரங்களில் வேலை கூலி, மேக்கிங் சார்ஜ் தள்ளுபடி மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடும். ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களிடமிருந்து நிதி சேகரித்து தங்க நகை கடைகள் பெரிய அளவில் லாபம் பெறுகின்றன. ஆனால் இங்கு பணம் செலுத்தும் நபருக்கும் லாபம் கிடைக்கும் வகையில் ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. கோல்டு புக்கிங் சிஸ்டத்தில் சேர விரும்பினால் நீங்கள் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மெகா பம்பர் ஸ்லாட் அல்லது 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பிரீமியம் ஸ்லாட் அல்லது 10,000 ரூபாய் மதிப்பிலான என்ட்ரி ஸ்லாட்டை பதிவு செய்து இந்த திட்டத்தில் இணையலாம். உதாரணமாக, 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஸ்லாட் பதிவு செய்ய விரும்பினால் உங்களை அறிமுகப்படுத்திய நபரிடமிருந்து அவர்களின் ரெஃபரல் லிங்கை பெற்று www.coiniocgold.in என்ற இணையதளத்தின் மூலமாகவோ அல்லது பிளே ஸ்டோரிலிருந்து CoinIOC Gold ஆப்பை பதிவிறக்கம் செய்து உங்கள் கோல்டு புக்கிங்கை செய்யலாம். பதிவு செய்யும் போது 1 முதல் 100 வரை எண்கள் காணப்படும். 100 பேர் பதிவு செய்துவிட்டால் அந்த ஸ்லாட் மூடப்படும். 101வது நபருக்கு அதில் சேர முடியாது. அதில் நீங்கள் விரும்பும் எண்ணை தேர்ந்தெடுக்கலாம். உதாரணமாக, 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஸ்லாட் பதிவு செய்தால் 1 முதல் 10 வரையிலான எண்களை தேர்ந்தெடுத்தால் 10 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்ய முடியும். 10 ஸ்லாட் எடுத்தால் ஒரு ஸ்லாட்டில் 100 பேர் சேர்ந்தவுடன் அது மூடப்படும். அடுத்த மாதம் முதல் அந்த ஸ்லாட்டிலிருந்து ஒவ்வொரு மாதமும் 2 நபர்கள் லக்கி டிரா மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த செயல்முறை அனைத்தையும் உங்கள் அக்கவுண்ட் பேஜில் பார்க்க முடியும். உதாரணமாக, 1 லட்சம் ரூபாய் செலுத்திய நபருக்கு முதல் மாதத்திலேயே பிரைஸ் கிடைத்தால் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கோல்டு கிஃப்ட் வவுச்சர் வழங்கப்படும். அந்த வவுச்சரை கல்யாண் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் எந்த கிளையிலும் பயன்படுத்தி தங்க நகைகள் வாங்கலாம். அங்கு உள்ள எந்த தயாரிப்பையும் தேர்ந்தெடுத்து வாங்கலாம். நண்பர்களே, சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் இந்த மாதம் சேர்ந்துவிட்டு 30 நாட்களுக்குள் லக்கி டிராவில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் கிடைக்கும். இப்போது நீங்கள் கேட்கலாம், இன்னும் மீதமுள்ள 98 பேருக்கு என்ன கிடைக்கும்? ஆம், நீங்கள் பதிவு செய்த தொகையின் 3% தொகை லக்கி டிராவில் தேர்வாகும் வரை ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும். அதாவது 1 லட்சம் ரூபாய் பதிவு செய்தால் மாதம் 3000 ரூபாய் கிடைக்கும். ஐந்தாவது மாதத்தில் லக்கி டிரா கிடைத்தால் அந்த 5 மாதங்களுக்கும் 3000 ரூபாய் வீதம் 15,000 ரூபாய் கிடைக்கும். மேலும் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கோல்டு கிஃப்ட் வவுச்சர் கிடைக்கும். அதனால் ஐந்தாவது மாதத்தில் மொத்தமாக 2,15,000 ரூபாய் மதிப்பிலான நன்மை கிடைக்கும்.
10 ஸ்லாட் எடுத்த நபருக்கு மாதம் 30,000 ரூபாய், அதாவது 3000 ரூபாய் இன்ட்டு 10 கிடைக்கும். அதுபோல ஒவ்வொரு ஸ்லாட்டிலும் லக்கி டிரா கிடைக்கும் போது 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் வழங்கப்படும். இவ்வளவு அழகான திட்டம் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த நிறுவனம் 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு தற்போது ஐந்தாவது ஆண்டாக செயல்பட்டு வருகிறது. இது ஒரு சர்வதேச நிறுவனம். துபாய் ஃபினான்சிங் LLC ஆதரவுடன் திறமையான மேலாண்மை குழுவுடன் இயங்கி வருகிறது. மேலும் பல ஐடி திட்டங்களையும் கொண்டு வரும் திறன் கொண்ட நிறுவனமாகும். நீங்கள் அதிக ஸ்லாட் பதிவு செய்தால் உங்கள் வருமானமும் அதிக.